அல்லே லுவியா என் ஆத்துமாவை கர்த்தரை துதி நான் உயிரோடுக்கு மட்டும் கர்த்தரை துதிப்பேன் நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன் பிரபுக்களையும் ரட்சிக திராணி இல்லாத மனுபுத்திரனையும் நம்பாதையுங்கள் அவனுடைய ஆவி பிரியும் அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான் அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போம் யாகோபின் தேவனை தன் துணையாகக் கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான் அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள யாவையும் உண்டாக்கினவர் அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர் அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார் பசியா இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார் கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார் குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார் மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கிவிடுகிறார் நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார் பரதேசிகளை கர்த்தர் காப்பாற்றுகிறார் அவர் திக்கற்ற பிள்ளைகளையும் விதவையையும் ஆதரிக்கிறார் துன்மார்க்கரின் வழியையோ கவிழ்த்து போடுகிறார் கர்த்தர் சதா காலங்களிலும் அரசாளுகிறார் சியோனே உன் தேவன் தலைமுறை தலைமுறையாகவும் ராஜரீகம் பண்ணுகிறார் அல்லேலூயா